Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற வெள்ளரிக்காய் தோசை தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்டாகவும் நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் செய்யக்கூடிய இந்த வெள்ளரிக்காய் தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெள்ளரிக்காய் தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் அதை ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் அது ஊறட்டும். அந்த ரவை பத்து நிமிஷமாக ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இந்த ரவையை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து வெள்ளரிக்காவை தோலை எடுத்துட்டு நல்லா சீச்சி வச்சுருக்கேன். இதையும் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். இதில் ஒரு அரை கப் அரிசி மாவு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி தே சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். ஏற்கனவே வெள்ளரிக்காய் நல்லா நீர்ச்சத்து உள்ளது, அதனால் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியை அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இதில் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக துருவின கேரட், பச்சை மிளகாய், இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்கின மல்லித்தழையை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம தோசை வார்க்கிற அளவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெள்ளரிக்காய் தோசை மாவு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் சூடாயிடுச்சு, தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கமாக நல்லா வெந்துருச்சு, திருப்பிக்கலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சு தோசை. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னொரு தோசை ஊற்றலாம். வேக வைக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெள்ளரிக்காய் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக நல்லா வெங்காயம் கேரட்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக நீங்களும் இது மேலே செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.